Square comma minus 2 a square b cube கொடுத்துக்கிறாங்க. அப்போ பெருக்கணும் நம்ம என்ன பண்ணிக்கணும்? 3 ab square பெருக்கல் மைனஸ் 2 a square b cube. சரிங்களா? ரைட். ஏற்கனவே நம்ம எல்லாமே படித்ததான். இதில் வந்து புதுசாக நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்க போதில்ல. எந்த ஆர்டர் படி பெருக்கிறோம் அப்படிங்கிறதை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுட்டா போதும். மற்ற எல்லாமே நமக்கு தெரிஞ்சதான். ஃபஸ்ட்டு வந்து குறிகள் பெருக்கணும். கொடுத்துருக்கிற இரண்டு கோவைகள்லையும் குறிகளை பெருக்கணும். அதுக்கப்புறம் அதனுடைய கெழுக்களை பெருக்கணும். நம்ம கெழுக்கள்னா தெரியும், அந்த உறுப்பில் உள்ள எண் கெழுக்கள். முன்னாடி இருக்கிற 3, இங்கே முன்னாடி இருக்கிற 2, அதான் கெழுக்கள்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து மாறிகளை பெருக்கணும். மாறிங்கிறது a, a square, b square, b cube, இதை பெருக்கணும். மாறிகளை எப்படி பெருக்கணும் அப்படின்னா நமக்கு தெரியும், அடுக்குக்குறி பெருக்கல். முதல் பாடத்தில் படிச்சோம் இல்லைங்களா? அது இல்லாமல் ஏழாம் வகுப்புல படிச்சிருக்கோம். X power m into x power n அப்படின்னா எக்ஸ் பவர் எம் கூட்டல் என். அதாவது ரெண்டுமே அடிமானம் ஒரே மாதிரி இருந்து அடுக்குகள் ரெண்டு இருந்துச்சுன்னா அந்த அடுக்குகள் ரெண்டையும் கூட்டிக்கணும். பெருக்கிறதுக்கு இப்போ இந்த x power m x power என்னை பெருக்கணும்னா அடிமானத்தை அப்படியே எழுதிட்டு அடுக்குகளை கூட்டிக்கணும். இது நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஏழாம் வகுப்புலையும் படிச்சிருக்கோம், இப்போ எட்டாம் வகுப்புலையும் படிச்சிருக்கோம் இல்லைங்களா? ரைட். இப்போ பாருங்கள், பெருக்கோமா? ஃபஸ்ட்டு குறிகளை பெருக்க வேண்டும். இங்கே என்ன குறி இருக்குன்னு பாருங்கள். இங்கே ஒன்றுமே இல்லை, ப்ளஸ் குறி இருக்குதுன்னு வச்சுக்குவோம். ஒன்றுமே இல்லை, ப்ளஸ் குறி நமக்கு தெரியும். இங்கே ப்ளஸ், இங்கே மைனஸ், ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்கினீங்கன்னா மைனஸ். ஃபஸ்ட்டு குறிகளை பெருக்கியாச்சு. அதுக்கடுத்து கெழுக்கள். 3 பெருக்கல் 2, 3 2 6, அதுவும் நமக்கு தெரியும். 3 பெருக்கல் 2, 3 2 6. சரி, அதுக்கப்புறம் ஸ்டெப்பில் பாருங்க, மாறிகளை பெருக்க போகிறோம். குறிகளை பெருக்கியாச்சு, கெழுக்களை பெருக்கியாச்சு, அடுத்து மாறிகளை பெருக்க போகிறோம். இங்கே ஏ, இங்கே ஏ ஸ்கொயர். அப்போ நமக்கு தெரியும் ரெண்டும் அடிமானம் ஒரே மாதிரி இருந்தால் அடுக்குகளை கூட்டிக்கணும். இங்கே ஏ, இந்த 2 ஏக்கு பதிலாக ஒரு ஏ போட்டேன். இந்த ரெண்டு அடிமானத்துக்கு ஒரு அடிமானம் போட்டேன். அடுத்து இங்கே ஏக்கு என்ன இருக்குது? இங்கே ஏக்கு 1 இருக்குது. ஒன்றுமே இல்லைன்னா என்ன இருக்குது அர்த்தம்? 1 இருக்குது அர்த்தம். இங்கே என்ன இருக்குது? 2 இருக்குது. பாருங்கள், ஏ போட்டுட்டேன். இங்கே ஏயின் அடுக்கு 1, இங்கே ஏயின் அடுக்கு 2. அப்போ 1 கூட்டு 2 போட்டேன். அதுக்கப்புறம் பி, இங்கே அடுக்கில் 2 இருக்குது, இங்கே அடுக்கில் 3 இருக்குது. இப்போ பாருங்கள், மைனஸ் 6 ஏயின் அடுக்கு 3 பியின் அடுக்கு 5. அவ்வளோதான், வெரி சிம்பிள். பாருங்கள், குறிகளை பெருக்கிறோம், அதுக்கப்புறம் கெழுக்கள், கெழுக்கள்னா அந்த எண்களை பெருக்கிறோம். அதுக்கப்புறம் மாறிகளை பெருக்கும் பொழுது ஏ மட்டும் முதல்ல எடுத்துக்கிறோம். இங்கே ஏ ரெண்டு அடிமானம், 2 ஏக்கு ஒரு ஏ போட்டுக்கிறோம். இந்த ஏக்கு வந்து அடுக்கு 1 இருக்குது, 1 கூட்டல் அடுக்கு 2 இருக்குது, 2. நமக்கு தெரியும் அடுக்குகளை கூட்டணும். அதுக்கப்புறம் பின் இந்த 2 பிக்கு பதிலாக ஒரு பி போட்டுக்கிறோம். இங்கே பியின் அடுக்கு 2 இருக்குது, இங்கே 3க்கு ரெண்டையும் கூட்டுறோம். அப்போ மைனஸ் 6 ஏயின் அடுக்கு 3 பியின் அடுக்கு 5. அடுத்ததாக இரண்டாவது கணக்கு 4xy, 5y square, x, minus x square. அப்போ இதை பெருக்கல் போட்டு எழுதுவோமா? 4xy பெருக்கல் 5y square பெருக்கல் எக்ஸு பெருக்கல் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர். சரிங்களா? ரைட். இப்போ 1 2 3, இங்கே 4 உறுப்புகள் இருக்குது. இந்த 4 உறுப்பையும் பெருக்கணும். 4 உறுப்பினுடைய குறிகளை முதலில் பெருக்க வேண்டும். இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே மைனஸ். நம்ம ஏற்கனவே படிச்சுக்கிறோம், குறிகளை பெருக்க வேண்டுமானால் ப்ளஸ்ஸை எல்லாம் விட்டுட்டு மைனஸை மட்டும் பெருக்கினாவே போதும். சரிங்களா? இங்கே ப்ளஸ்ஸை எல்லாம் விட்டுட்டு மைனஸை மட்டும் பெருக்கினாவே போதும். இங்கே ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ப்ளஸ் இந்த மூணு ப்ளஸ்ஸை விட்டுருங்க. இந்த ஒரே ஒரு மைனஸ் மைனஸை மட்டும் பெருக்கினா போதும். அதாவது ரெண்டு மைனஸ் தான் ரெண்டு மைனஸ் மட்டும் பெருக்கினீங்கன்னா போதும். இருந்தாலும் நம்ம முதல்ல இருந்து பெருக்குவோம், எப்படி வரும்னு பார்த்துக்கோ. இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் ஆயிரும். இந்த ப்ளஸ்ஸு மறுபடியும் ப்ளஸ், ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கினீங்கன்னா ப்ளஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த ப்ளஸ்ஸையும் இந்த மைனஸையும் பெருக்கினீங்கன்னா மைனஸ் ஆயிரும். இந்த குறிகள் பெருக்கலை நம்ம ஏழாம் வகுப்பில் முழுக்கள் பெருக்கலுக்கான பாடங்கள் வந்து படிக்கும்போது படிச்சிருக்கிறோம். அந்த வீடியோவை நாங்கள் லிங்க்கு கூட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம், நீங்கள் போய் பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், குறிகள் பெருக்கியாச்சு, minus plus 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 minus. இப்போ எத்தனை குறிகள் இருந்தாலும் சரி, நம்ம அதில் இருக்கிற மைனஸ் குறிகளை மட்டும் பெருக்கி போட்டிங்கன்னா போதும். ப்ளஸ் குறினால குறி என்ன பெருக்கும்போது மாறாது. அதனால 3 மைனஸ் இருந்தால் 3 மைனஸ் மட்டும் பெருக்கிங்க, 2 மைனஸ் இருந்தால் 2 மைனஸ் பெருக்கிங்க, ஒரு மைனஸ் இருந்தால் அதை அப்படியே போட்டுக்கிறோம். இந்த மைனஸ் தான் இங்கே போட்டிருக்கோம் அப்படின்னு வச்சுக்குவோம். போட்டாச்சு. அப்போ குறிகளை பெருக்கியாச்சு. அடுத்து கெழுக்களை பெருக்கணும். இங்கே 4 இருக்குது, இங்கே 5 இருக்குது, இங்கே இல்லை, இங்கே இல்லை, 1 1ன்னு அர்த்தம். அப்போ 1 பெருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ 4 5 பெருக்கணுங்க 20, 20ஐயும் 1ஐயும் பெருக்குனா 20, அந்த 20ஐயும் 1ஐயும் பெருக்குனா 20 தான் வரும். அப்போ 20ன்னு வச்சுக்குவோம். அதுக்கடுத்து எக்ஸு மாறி பெருக்க ஆரம்பிச்சு எக்ஸ். இங்கே அடுக்கில் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம். இங்கே எக்ஸே இல்லை, விட்டுருங்க. இங்கே ஒரு 1 இருக்குது, இங்கே ஒன்றுமே இல்லைன்னா 1 இருக்கிறதா அர்த்தம். நீங்கள் வேணால் 1 போட்டுக்கங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இங்கே எக்ஸுக்கு 1, இங்கே ஒரு எக்ஸுக்கு 1, இங்கே ஒரு எக்ஸுக்கு 2. அடுத்ததாக ஒய்க்கு போடுங்க. ஒய்க்கு இங்கே ஒரு 1, இங்கே ஒரு 2, இங்கே ஒய்யே இல்லை. பாருங்கள், மைனஸ் 20, எக்ஸின் அடுக்கு 4, ஒய்யின் அடுக்கு 3. நம்ம ஒவ்வொரு இனிமேல் வந்து அடுத்தடுத்த கணக்கில் போகும்போது இந்த ஸ்டெப் போடாமல் டைரெக்டாக இந்த ஸ்டெப்ல இந்த ஸ்டெப் போடுவோம். நீங்கள் அதை புரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ மைனஸ் போட்டுருவோம், 4 5 20 போட்டுருவோம். இங்கே எக்ஸுக்கு 1 இருக்குது, இங்கே ஒரு 1 இருக்குது, இங்கே ஒரு 2 இருக்குன்னு 1, இங்கே ஒரு 1 2, இங்கே 2 4 அப்படின்னு நம்ம 4ன்னு போட பழகணும். இந்த ஸ்டெப்பு ஒவ்வொரு தடவையும் போடவே முடியாது. பெரிய கணக்கில் வரும்போது இந்த ஸ்டெப்பு போட முடியாது. இப்போ பேசிக்கில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்காக இருக்கனால நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறதுக்காக இதை நான் போட்டுட்ருக்கேன். அடுத்து இங்கே ஒய்க்கு 1 இருக்குது, இங்கே 2 இருக்குது, ஒய்க்கு 3 அப்படின்னு சொல்லி நம்ம போட ஆரம்பிச்சிருவோம். அடுத்ததாக இதே மூன்றாவது கணக்கு பாருங்க. 2m minus 5n minus 3p பெருக்கல் குறி போட்டு எழுதியிருக்கிறோம். இப்போ பாருங்க, முதல்ல குறிகளை பெருக்க வேண்டும். நான் ஏற்கனவே போனாங்கன்னு சொன்ன மாதிரி இந்த மைனஸையும் மைனஸையும் மட்டும் பெருக்கினீங்கன்னா ப்ளஸ் வந்துடும். இந்த ப்ளஸ்னால குறி பாதிக்கப்படாது. எப்படின்னா ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வருங்களா, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் வருமா, அதான் ப்ளஸ். அடுத்து எண்களை பெருக்குவோம். 2 2 பெருக்கல் 5, 2 5 10, இங்கே 10 3 என்ன வரும், 30ன்னு வரும். அதுக்கடுத்து மாறிகள். சாரி, இந்த இடத்துல எம் போடக்கூடாது, என் தான் வரும். ஏன்னா மேலே என் தான் போட்டுக்கிறோம். பாருங்க, இப்போ என் இங்கே என்ன இருக்குது, என் தான் போட்டுக்கிறோம். எம் போட்டாச்சு. இங்கே எம்முக்கு 1 இருக்குது, 1 போட்டாச்சு. வேற எங்கால் எம் இருக்கான்னா இல்லை, வேற எங்கால் எம் இருக்கான்னா இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் எம் அப்படி விட்டுறோம். அதுக்கடுத்து என் போடுறோம். வேற எங்கால் என்ன இருக்கா போடுறதுக்கு இல்லை, எம் 1 தான் இருக்குது போட்டாச்சு, என் 1 தான் இருக்குது போட்டாச்சு. இங்கே பி அதே மாதிரி தான், வேற எங்கால் பி இருக்கான்னா இல்லை. அப்போ ப்ளஸ் 30 MNP அப்படிங்கிறது தான் இந்த கேள்வியினுடைய பெருக்கலினுடைய விடை.